Hello friends, welcome to Facts with Vel. நம்ம எப்படி CellPhone ரெகுலராக நம்ம லைஃப்பில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோமோ அதே மாதிரி தான் தைவானை சேர்ந்த ஒரு பெண்மணி ரெகுலராக CellPhone பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு நாள் அவங்க கண்ணில் பயங்கரமான வலி வந்ததுக்கப்புறம் டாக்டர்கிட்ட செக் பண்ண போகிறாங்க. பட் இந்த பெண்ணோட கண்ணை செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் டாக்டர் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. அந்த பெண்ணோட காரணியால், அதாவது விழி வெண் படலத்தில் 500 ஓட்டைகள் இருக்கிறத பார்க்குறாங்க. அவங்க கண் இவ்வளவு டேமேஜ் ஆகிற மாதிரி அந்த பெண் CellPhone எப்படி பயன்படுத்துறாங்க, CellPhone எப்படியெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இன்கேஸ் நீங்கள் ரெகுலராக CellPhone பயன்படுத்துறவராக இருந்தால், அதுவும் நைட்டு இருட்டில் தூக்கத்தில் பெட்ரூமில் போய் பயன்படுத்துறவராக இருந்தால், மேலும் உங்களோட கண் பார்வை உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்மார்ட் போன் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ஒரு தவிர்க்க முடியாத அங்கமாயிருச்சு. காலையில பெட்ல இருந்து எழுந்தவனே நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கறது நம்மளுக்கு யாராவது கால் பண்ணிருக்காங்களா, மெசேஜ் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறதா எந்திரிச்சோன்னா CellPhone பார்ப்போம். அதுக்கப்புறம் நைட்டு பெட்ல படுக்க போற வரைக்கும் இடைப்பட்ட இந்த நேரத்தில் CellPhone இல்லாம நம்மளால இருக்கவே முடியாது. ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க ஆஃபீஸ் மெயில் செக் பண்றாங்க, காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேட் பண்றாங்க, இடையில நம்மளுக்கு ஃபுட்டு வேணும்னா சாப்பாடு ஆர்டர் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி CellPhone நம்ம வாழ்க்கையில ஒரு தவிர்க்க முடியாத அங்கமா மாறிக்கிட்டு வருது. இந்த மாதிரி தான் தைவானை சேர்ந்த 25 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி ஒரு மிகப்பெரிய பணக்காரர்கிட்ட செக்ரட்டரி இருந்துட்டு வர்றாங்க. அவங்க எப்பவுமே CellPhone பயன்படுத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. ஈவன் அவங்க ஆஃபீஸ் ஒர்க்கு போக தவிர, இப்போ நம்ம எப்படி நம்ம லெசர் டயத்தில் இன்ஸ்டாகிராமில் ரீல் பார்க்குறோம், ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறோம், யூடியூப்ல ஷார்ட்ஸ் பார்க்குறோம், அந்த மாதிரி அவங்க பொழுதுபோக்காகவும் CellPhone பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் அவங்களோட வேலை நிமித்தம் காரணமாக நாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. பகலில் ஃபுல்லாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறாங்க, ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறாங்க, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறாங்க. ஜென்ரலாக நம்ம பகலில் வெளியில் போகும்போது வெளிச்சம் அதிகமாக இருக்கிறதுனால CellPhone ஸ்க்ரீன் நம்மளுக்கு சரியாக தெரியாது. அதுக்காக என்ன பண்ணுவோம், CellPhone இருக்க பிரைட்னஸை இன்க்ரீஸ் பண்ணுவோம். அதுவும் சில டைம் பகலில் வெளிச்சம் அதிகமாக இருக்குன்னா 100% இன்க்ரீஸ் பண்ணுவோம். அப்படி இன்க்ரீஸ் பண்ணும்போதே CellPhone நம்மளுக்கு ஒரு வார்னிங் கொடுப்பாங்க, அளவுக்கு அதிகமாக நீங்கள் வெளிச்சம் பார்க்குறீங்க, கவனமாக இருங்கன்னு சொல்லிட்டு. பட் இந்த பெண்ணும் அதே மாதிரி தான் பகலில் CellPhone சரியாக ஸ்க்ரீன் தெரியலைங்கிறதுக்காக அவங்களோட வெளிச்சத்தை 100% மாத்துறாங்க. இப்படியே தொடர்ந்து 2 வருடம் பயணிச்சிட்டு இருக்காங்க. பகலில் ஃபுல்லாக 100% வெளிச்சத்தில் வச்சு CellPhone பார்க்குறாங்க. நைட்டு பெட்டுக்கு போகும்போது இந்த வெளிச்சத்தை பர்சன்டேஜை குறைக்கிறதுக்கு மறந்துடுறாங்க. பெட்டுக்கு போனதுக்கப்புறம் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு CellPhone பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதே 100% வெளிச்சத்தோட கண்டினியூஸாக CellPhone பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், ஒருத்தவங்க அளவுக்கு அதிகமாக வெளிச்சமாக வச்சு CellPhone பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களால கம்மியாக வச்சு யூஸ் பண்ணவே முடியாது. ஈவன் இருட்டான இடத்துக்கு போனால் கூட 100% வச்சு அவங்க யூஸ் பண்ணாதான் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அந்த மாதிரி தான் தைவானை சேர்ந்த இந்த பெண்மணிக்கு 100% யூஸ் பண்ணுறது ரொம்பவே கம்ஃபர்ட்டாக இருக்கிறதுனால அப்படியே கண்டினியூஸாக நைட்டும் பகலும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ஒரு 2 வருடத்துக்கு அப்புறம் அந்த பெண்ணோட கண்களில் கொஞ்சம் எரிச்சல் வர ஆரம்பிக்குது, வலி வர ஆரம்பிக்குது.
ஜென்ரலாக நம்ம கண்ணில் இந்த மாதிரி ஐ ரொம்ப ட்ரெயின் ஆயிடுச்சு அப்படின்னா லேப்டாப்பையும் செல்ஃபோனையும் ரொம்ப நேரம் பார்க்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ரெஃப்ரெஷ் டியர்ஸுங்கிற மாதிரி ஒரு ட்ராப் வாங்கி போட்டுட்டு அது நம்ம கண்ணோட ட்ரைனஸை கொஞ்சம் குறைச்சதுக்கப்புறம் நம்ம வேலையை கண்டினியூ பண்ணுவோம். இந்த பெண்மணியும் அதே மாதிரி தான் ரெஃப்ரெஷ் டியர்ஸ்லாம் வாங்கி போட்டுட்டு கண்டினியூஸாக இதே மாதிரி ஒரு 2-3 மாதம் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பட் திரும்ப திரும்ப இந்த வலி உங்களுக்கு வந்துட்டே இருக்கு. ஈவன் நாளுக்கு நாள் அவங்க கண்ணில் வலி அதிகமாயிட்டே வரும்போது சரி ஓகே நம்ம போய் டாக்டர்கிட்ட செக் பண்ண போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது ஒட்டுமொத்த மருத்துவ உலகமும் இவங்க கண்களை பார்த்து அதிர்ச்சி ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு கண்களையும் செக் பண்ணி பார்த்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கண்கள்ல ஃபுல்லா ரத்தம் கட்டியிருக்கு, ஆல்மோஸ்ட் அவங்க கண் பறிபோற சூழ்நிலை இருக்கு. இன்னொரு கண்ணில் கார்னியா, அதாவது விழி வெண் படலத்துல 500 ஓட்டைகள் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ரெண்டு சூழ்நிலையும் வச்சு பார்க்கும்போது இந்த பெண்ணோட கண் பார்வை எப்ப வேணாலும் மறையலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்கு. நார்மலா வெளிச்சத்தோட அளவை எப்படி ரீட் பண்ணுவாங்கன்னா லூமன்ஸ் அப்படிங்கிற ஒரு ரீடிங்கை வச்சு ரீட் பண்ணுவாங்க. அதாவது ஒரு செகண்டுக்கு எவ்வளவு வெளிச்சம் எமிட் ஆகுது அப்படிங்கிறத வச்சு தான் அந்த லூமன்ஸ்ங்கிற ரீடிங் சொல்லுவாங்க. ஜென்ரலாக நம்ம ஆவரேஜாக செல்ஃபோனில் பிரைட்னஸ் வச்சோம் அப்படின்னா ஒரு 300லேருந்து 400 வரைக்கும் இருக்கும். ஈவன் டாக்டர்ஸே என்ன சொல்கிறாங்கன்னா செல்ஃபோன்லேருந்து மேக்ஸிமம் 325 லூமன்ஸ் மட்டும்தான் நம்ம கண்ணு தாங்கிக்குமா, அதுக்கு மேலே போனால் நம்ம கண்ணு ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆக ஆரம்பிச்சிருமா. இந்த பெண்மணி 100% வெளிச்சம் வச்சதுனால கிட்டத்தட்ட 650 லூமன்ஸ் வெளிச்சம் அவங்க கண்ணில் வந்து பட்டிருக்கு. இப்படியே நைட்டும் பகலுமா யூஸ் பண்ணிட்டு இருந்ததுனால அளவுக்கு அதிகமான இந்த வெளிச்சம் அவங்களோட ரெண்டு கண்களையும் கடுமையாக பாதிச்சிருக்கு. இந்த பெண்மணி என்னதான் செல்போனை தவறாக யூஸ் பண்ணா கூட அட்லீஸ்ட் ஒரு கரெக்டான டயத்தில் அவங்க டாக்டரை பார்த்ததுனால ஸ்டெராய்டு மாதிரி ஸ்ட்ராங்கான மெடிசன் கொடுத்துட்டு அவங்க கண் பார்வை பறி போகாம டாக்டர் சக்சஸ்ஃபுல்லாக காப்பாத்திட்டுங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இந்த இன்சிடென்ட்ல இருந்து நம்ம எல்லாரும் கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருமே CellPhone யூஸ் பண்றோம். தயவு செய்து செல்போனோட பிரைட்னஸை ரொம்ப குறைவா வச்சு யூஸ் பண்ணுங்க. அதுக்காக நைட்டு பெட்ரூமுக்கு போயிட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு நான் பிரைட்னஸை ஜீரோ பண்ணிட்டு யூஸ் பண்றேன்லாம் சொல்லக்கூடாது. இருட்டில் செல்போனை கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. மற்ற டயத்தில் கூட CellPhone வெளிச்சத்தை 50% தான் கண்டிப்பாக வச்சிருக்கணும். அதுவும் நான் என்னோட வீட்டில் இல்லை, நிறைய வீட்டில் நோட் பண்ணியிருக்கேன். இப்போ வயசான நிறைய பெற்றோர்கள் செல்போனை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு இந்த அவேர்னஸ் இல்லாமல் இருக்கு. டார்க் ரூமுக்குள்ள போயிடறாங்க, யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு 100% பிரைட்னஸை வச்சுட்டு CellPhone பார்த்துட்டு இருக்கிறத நானே நேரடியாக பார்த்துருக்கேன். அதனால இன்கேஸ் இது வரைக்கும் நீங்கள் இதை பற்றி அவேர்னஸ் இல்லாமல் இருந்தீங்கன்னா பிரைட்னஸை 50% குறைச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தால் அவங்க கிட்ட இந்த இன்சிடென்ட்டை பற்றி எடுத்து சொல்லி, இல்லை இந்த வீடியோவை காமிச்சு இனிமேல் பிரைட்னஸ் 100% வைக்க வேணாம்னு சொல்லுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி best solution, night cellphone use பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. ஈவன் பகலில் கூட CellPhone யூஸ் பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் ஒருக்கையாவது பிரேக் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் டாக்டர் சொல்கிறாங்க.
Because நம்ம உடம்புல இருக்க மற்ற உறுப்புகள்லாம் கண்டினியூஸாக வேலை செஞ்சால் எப்படி டயர்ட் ஆகுதோ அதே மாதிரி தான் நம்ம கண்களும் டயர்ட் ஆயிரும். நம்ம கண்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். கண்களோட வேலையை புரிஞ்சுட்டு அதுக்கும் கொஞ்சம் பிரேக் கொடுக்கணும். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த உலகத்தில் கால் இல்லாமல் கூட இருந்துடலாம், கை இல்லாமல் கூட இருந்துடலாம், பட் கண் பார்வை இல்லாமல் வாழ்றது எவ்வளவு கொடூரமான விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் கண்ணை மூடிட்டு இமேஜின் பண்ணி பார்த்தாலே தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர் எல்லாத்துட்டையும் ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.